ஏன் ஒவ்வொரு தமிழ் கிராமத்திலும் வீதியிலும் உயிரிலும் அவளுக்கே வணங்கிட சத்தம் எழுகிறது? அவள் ஒரு சாதாரண தேவதை அல்ல. அவள் ஒரு தாய், ஒரு குணமாக்கும் சக்தி, ஒரு வீரையள். மழை பெய்ய, நோய்கள் அகல, அரக்கர்கள் ஒழிய அவளது அருளே காரணம். அவளுடைய பெயர் அம்மன். மிகவும் பழமையான காலங்களில், மன்னர்களும் கோவில்களும் இல்லாத பழம்பழைய காலங்களில் மக்கள் ஒருவரையே தாயாக கருதி வழிபட்டார்கள். அவள்தான் மாரியம்மன். விவசாயம் பசுமையாக, நோய்கள் விலக அவளை நாடினார்கள். வேம்பு இலை, மஞ்சள் தூள், தீயின் வெப்பம், அவைதான் மக்கள் வைத்த மருந்துகள். மகிஷாசுரன் உலகத்தை அச்சுறுத்தினான். தேவர்கள் விலகிய போதும் அவள் தோன்றினாள் துர்க்கையாக. ஒன்பது நாட்கள் போராடி அவனை அழித்தாள். இன்று அதை நாம் நவராத்திரி என்று அழைக்கிறோம். சிறுபூசி, அம்மை போன்ற நோய்கள் பரவிய போது மக்கள் மருத்துவரை நாடவில்லை, மாரியம்மன் கோவிலையே நாடினார்கள். தீபம் ஏற்றினர், மஞ்சள் பூசினர், கண்ணீரோடு பிரார்த்தனை செய்தார்கள். நோய்கள் மறைந்தன. மக்கள் நம்பிய மருந்து மாரியம்மன் தான். திரிபுர அரக்கர்களை அழிக்க சிவனுக்கே சக்தி தேவைப்பட்ட போது வந்தவர் விஷ்ணு அல்ல, வந்தவர் காளி. அவளது ஆட்டம் பூமியை நடுக்கமடையச் செய்தது. அவளது சத்தம் இருளையே உருக்கினது. அவளே கோபமும் அவளே அருளும். அவளுக்கு தங்கம் வேண்டியதில்லை, புகழ் தேவையில்லை. உங்கள் உண்மையான நம்பிக்கையை மட்டும்தான் அவர் ஏற்கிறாள். பதிலுக்கு அவள் தருகிறாள் பாதுகாப்பு, மழை, குழந்தை பேறு, உடல் நலம், மன அமைதி. அவள் ஒரு தேவதை மட்டுமல்ல, அவளே தமிழ் தாய்மை, நீதியும் சக்தியும். கமெண்ட்ஸ்ல எழுதி காண்பிக்கவும். Om Shakti. அவர் அருள் உங்கள் குடும்பத்திலே பொழியட்டும்.